ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா unboxing video தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன unboxing பார்க்குறீங்களா? நாங்கள் Madha koil thiruvizha க்கு போயிருந்தது வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அங்கே என்னென்ன வாங்கிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கே போடுறேன்னு. ஸோ அதை வாங்கினது தாங்க. இதெல்லாம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இவனுக்காக, என் பையனுக்காக வாங்கினது bubbles துப்பாக்கிங்க.
இவன்
ஸோ bubbles இது இந்த லிக்யூடை வந்து அந்த மூடியில் விட்டுக்கணும். ஊற்றிக்கிட்டு டிப் பண்ணி டிப் பண்ணி இது இந்த கன்னில், இது கன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இது 150 சொன்னாங்கங்க, அப்புறம் 100 ருபீஸ்க்கு தந்துட்டாங்க. ஸோ டிப் பண்ணி அந்த அந்த ஓட்டை ஓட்டையாக புல்லட் வர மாதிரி இருக்குங்களா, அங்கெல்லாம் bubbles நல்லா வருது, நிறைய வருது.
காமிங்க அந்த
பேட்ரி போடணும் இதுக்கு.
பேட்டரி.
இதுக்குள்ளே பேட்ரி போட்டுட்டு நம்ம அந்த லிக்விடை அந்த மூடியில் ஊற்றிட்டு டிப் பண்ணி எடுத்தால் பபுள்ஸாக வருது. bubbles மழை. நல்லா இவன் enjoy பண்ணுறான் பாருங்கள்.
ஹாப்பியா?
அந்த மூடி தாங்க அதில் இது பண்ணிவிட்டு பண்ணுறாங்க. ஸோ பசங்களுக்கு happy தாங்க நம்மளுக்கு முக்கியம். அவனுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு இது. ஸோ குழந்தைங்க ஹாப்பிக்கு நம்மளால் முடிஞ்சது ரொம்ப பெரிய லெவல் போல். ஸோ நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன கிஃப்ட்டு தாங்க இது. அவங்க ஹாப்பினா நம்ம happy. அகைன் வெளியே போய் நான் பண்ணி காமிக்கிற பாருன்ட்டு பண்ணான். சூப்பராக காற்றுக்கு அப்படியே அந்த பக்கம் அழகாக வந்துச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணா பசங்களுக்கு வாங்கினோம் இல்லையா, அதுதாங்க இது. இது ஜோனாக்கு தலையில் போடுற கிரீடம் மாதிரிங்க. இது வந்து 60 ருபீஸ் சைஸ் வரிசையாக சொன்னாங்க, 40 50 அப்படி இருக்குது. ஸோ இது 60 ருபீஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜோனாக்காக சொப்பு சாமான்லாம் வாங்கினோம். ஸோ கடாய், குட்டி குட்டி ஹாட் பாக்ஸு, சாதம் வடிக்கிற மாதிரி குட்டி ஒரு குண்டா, இதெல்லாம் வாங்கினோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா மலரும் நினைவுகள் மாதிரி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் சின்ன வயசில் ரொம்ப விளையாடுவேன் செப்பெல்லாம். லீவ் விட்டால் போதும், எதிர்க்க விட்டு பசங்க சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நாங்கள் 3 கேர்ள்ஸும் சேர்ந்து சாதம் வைக்கிறோம், அதை வைக்கிறோம்னு அம்மாக்கிட்ட உண்மையாக காய்கறியே வாங்கி கட் பண்ணி சமைச்ச காலம்லாம் இருக்குது. அப்புறம் போர் அடிக்குதுன்னு நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் அண்ணனுங்களாம் கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்போல்லாம். இந்த துப்பாக்கி எங்கள் அண்ணன் பையன் ஜோயலுக்காக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.